Hello friends, welcome to All in All channel. இன்றைக்கி நாம் எப்படி வீட்டிலையே ஈஸியாக கார்ட்போர்ட் செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுவும் இந்த துணிப்பை, இந்த கார்ட்போர்டு, அப்புறம் செல்லோ டேப் இதை மட்டும் வச்சே செய்யலாம். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கார்ட்போர்ட் நார்மலாக நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கும்போது உள்ளே வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கார்ட்போர்டு தான். அது நான் எந்த சைஸ்க்கு வெட்டியிருக்கேன்னு பாருங்கள். 24.5 சென்டிமீட்டரும் 20.5 சென்டிமீட்டரும் நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த துணிப்பையில் ஒரு சைடு வந்து ஈஸியாக நம்ம பிரித்து விடுற மாதிரியே இருக்கும் கைட்டு, அதை மட்டும் கைட்டு பிரிச்சுக்கலாம். இந்த கார்ட்போர்ட் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால அதுக்கு மேலே நான் எதுவுமே பேப்பர் எதுவுமே ஒட்டலை. ஒருவேளை வேறு ஏதாவது கலரில் இருந்ததுன்னா அதுக்கு மேலே நீங்கள் ஒயிட் கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம். இப்போ நான் பிரித்து விட்டுட்டேன். இப்போது மற்ற சைடை நம்ம சிசரால் கட் பண்ணிக்கலாம். இந்த துணி வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும், அதுதான் அந்த கேன்வாஸ் போர்டுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே கேன்வாஸ் போர்டு மாதிரியே இருக்கணும்னா இந்த மாதிரி எடுக்கணும். அடுத்தது மற்ற சைடையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் அந்த கார்ட்போர்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி, 4 சைடும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி நான் மெஷர் பண்ண போகிறேன். இப்போ நான் அதை அளந்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் அதை வெட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து 4 சைடும் செல்லோ டேப்பை வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே நார்மலாக ஒரு அட்டையை வச்சு ஒட்ட போகிறோம், ஏன்னா அந்த திக்னஸ் இருக்கிறதுக்காக. இப்போ நான் அதில் ஃபெவிகால் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இதை வச்சு ஒட்டிட்டு காய வச்சுக்கலாம். இப்போ அது காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக கேன்வாஸ் போர்டு ரெடி பண்ணியாச்சு. இது நார்மலாக ஒயிட் கலருக்கு. அடுத்து நான் வேறு வேறு கலரில் ட்ரை பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். வேறு வேறு சைஸ்லேயும் ட்ரை பண்ணலாம். நமக்கு எந்த சைஸ் பிடிக்குமோ அந்த சைஸில் கலரில் நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நம்ம இந்த கிளாத் கிடைக்கலனா வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம். அப்போது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கிற துணிப்பையை எடுத்திருக்கேன். அது வந்து நான் 10.5 சென்டிமீட்டர் ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன், 4 சைடும் இருக்கிற மாதிரி. இப்போ அதை விட கொஞ்சம் சுற்றிலும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நான் இதையும் 4 சைடும் வச்சு ஒட்ட போகிறேன்.
இப்போ 4 சைடும் ஒட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் 4 சைடும் ஒட்டிட்டேன். இதுக்கு மேலேயும் ஒரு சின்ன கார்ட்போர்டு வச்சு ஒட்டிக்கலாம். ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டேன். இதுவும் நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்தது ஒருவேளை உங்களுக்கு துணிப்பை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பழைய வேட்டி துணி நான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா துண்டு கூட எடுத்துக்கலாம். இப்போது நான் அதுலேருந்து கிழிச்சிருக்கேன். அப்போல்லாம் எடுத்து அதே 10.5 சென்டிமீட்டர் தான். இதையும் நான் ஒட்டிட்டு காமிக்கிறேன். இதுவும் ஒட்டிட்டேன் பாருங்கள். இப்போ நான் அதுக்கு மேலேயும் கார்ட்போர்டு வைக்க போகிறேன். அதையும் ஒட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் அதையும் ஒட்டிட்டேன். காயவும் செஞ்சிருச்சு. இப்போ இதுவும் நமக்கு இன்னொரு கேன்வாஸ் போர்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டும் ஒரே சைஸ் தான். நமக்கு இது வந்து அந்த துணி மெட்டீரியல் தான் மாறுமே தவிர கொஞ்சம் டெக்ஸ்சர் தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர நமக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இது வரைக்கும் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே ஒயிட் கலர். அடுத்தது நம்ம எல்லாமே என்ன சைஸில் இருக்குதுன்னு பார்ப்போம். நான் ஃபஸ்ட் அந்த கலர் ரெண்டு கலரில் பண்ணது, அப்புறம் ஒயிட் கலரில் பண்ணது. இப்போ இதுக்கெலாம் சைஸ் பாருங்கள். ஒவ்வொன்றும் நான் ஒவ்வொரு சைஸில் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பண்ண ரெண்டு இதெல்லாம் பாருங்கள். நமக்கு என்ன கலரில் வேணுமோ என்ன சைஸில் வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.